ஆக்சுவலாக பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த டீசர் வந்து மக்கள் மொத்தம் நல்ல செய்தி எடுத்துகிட்டு கொடுக்கும் அப்படின்றது தான் அந்த டயலாக் வந்து ரொம்ப நல்லா வந்துருக்குது தலைமையை மாற மாதிரி தான் இப்படி நம்ப சொல்ல முடியாது இல்லைங்களா அதனால அரசோட சார்ந்து போகணுங்கிறதுக்காக நான் அதை யூடியூப்ல கொடுக்கல யூடியூப்ல பண்ணிக்கலாம் மத்திய மத்திய அரசு ரெண்டு பேருமே இலக்கண போகணுங்க நான் அதை யூடியூப்ல கொடுக்கலங்க அது பவன்டையா படத்தினுடைய ப்ரொடியூஸர் கம் டைரக்டர் நான் இந்த மீட்டிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டா பன்னெண்டு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி படம் ரிலீஸில் இருக்குது அந்த ரிலீஸ் வந்து தேர்தல் த தணிக்கை குழு மூலயமா டீசர் வந்து வெளியிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு போய் சந்தித்தேன் போயிட்டு தணிக்கை குழுனுடைய அதிகாரியை போய் சந்திச்சு பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா திரும்ப நான் வந்து தேர்தல் கமிஷனுக்கு ஒரு மெயில் பண்ணுறேன் மெயில் பண்ணிட்ட பிறகு திரும்ப அந்த டீசர் வந்து வெளியிடலாம் அதை பார்த்து திரும்ப வந்து பார்த்துட்டு அது ஓகே அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வெளியிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது சம்பந்தமா தான் கூப்பிட்டு இருக்கோம் அந்த விஷுவலைஸ் அந்த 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 டீசர்ல வந்து ஒரு ஒரு அரசியல்வாதிக முகம் வந்து அந்த மாதிரி இதில் இருக்கு அதனால இது வந்து வெளியிட வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தணிக்கைக்குழு வந்து நிறுத்தியிருந்தாங்க டீசர் வந்து வெளியில்லை நான் கேட்டேன்னா இந்த மாதிரி வந்து தணிக்கை குழு வந்து முழு படத்துக்குமே வந்து தணிக்க தணிக்கை ஆகி ஆகியிருக்குது அதனால வந்துட்டு நீங்கள் டீசன்ல வெடலாம் இல்லையா அப்படின்னு கேட்டேன் இல்லை இல்லை எலெக்ஷன் டைம்ல முடியாது எம்சிஎம்சி தான் நீங்கள் அன்பான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்புறம் எம்சிஎம்சி போய் பார்த்ததுக்கு அவங்க என்ன சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் என்ன சொல்லிட்டாங்கன்னா இது வந்து ஒரு ஒரு இஷ்யூஸ் இல்லை தாராளமாக வெளியிடலாம் எதுக்கு இங்கே அம்சாங்கன்னு தெரியல அப்படின்ட்டு சொன்னாங்க அப்புறம் திரும்ப நீங்க போய் தணிக்கை குழு அதிகாரியை போய் பார்த்ததுக்கு அவர்

நிறைய படத்துல வந்து ஒற்றுமை பார்த்தா மோடியை சார் மட்டும்தான் நீங்க வச்சு பண்ற மாதிரி ஒரு பண்ணி வச்சிருக்கீங்க விஷயத்துல அதுதான் இந்த நேரத்துல அவங்க வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றது வந்து அது உள்ள பாதிக்குதா படத்தை பாதிக்குதா இது மக்களுக்கு சேர மாட்டேங்க இல்ல என்னையும் பாதிக்கல படத்தையும் பாதிக்கலங்க அது

இப்படி நாங்க சொல்ல முடியாது இல்லைங்களா தேர்தலுக்கெல்லாம் வசனத்தன போய் மாறுன்றது எல்லாம் சொல்ல முடியாது தேர்தலுக்கு அந்த வசனத்துக்கு சம்பந்தமே கிடையாது இதுக்கும் சம்பந்தமே கிடையாது டீச்சர் வெளியிடுறதுக்கும் நீங்க படத்தை வெளியிடுறதுக்கும் சம்பந்தமே நீங்க வெளியிடலாம் டீச்சர் வெளியிடாம நீங்க ஏன் தனிக்கு கொடுங்க ஒரு பொய்ய உள்ள வச்சுட்டு இருக்கீங்க தனிக்கு கொடுங்க டீச்சரை வெளியிடக்கூடாதுன்னு சொன்னாங்க ஆமா அப்பதானே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுறது வெளியில டீச்சர் தான் வெளியிடக்கூடாதுன்னு சொல்றாங்க

அதனால அரசோட சார்ந்து போகணுங்கிறதுக்காக நான் யூடியூப்ல கொடுக்கலாம் யூடியூப்லாம் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருமே இணக்கமா போகணுங்கிறது நான் அதை

இப்போ நான் ஒரு ப இயக்குனர் நான் ஒரு வசனம் வைக்கிறேன் ஒரு வசனம் வந்து பணத்தும் ப பணம் ப்ரமோஷனுக்கு நான் வசனம் வந்து நான் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சிருக்கேன் எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு வசனமாக வச்சுருக்குறேன் இது மக்கள் மற்ற இப்போ சேரலைங்கிறது என்னுடைய இயக்குனராக ஒரு ஒரு ஆசையாக ஆகுது இது வந்து பறிக்கப்படும்போது தான் எனக்கு நமக்கு வந்து அது ரொம்ப மன நிலமையில் கொடுக்கறாரு ஆ ஆல்ரெடி அப்படியே இப்போ எலெக்ஷன் டைம்லையே வந்து மாற்றி மாற்றி விளம்பரம் கொடுத்துட்ருக்காங்க நீங்களே பார்த்துருப்பீங்க உம் கேரண்டியா வாரண்டியான்னு இன்னும் பொய் சொல்றாங்க அப்படின்னு மலர்ல பொய் சொல்றாங்க தான் என்ன சொல்லணும்னா எனக்கு வந்து என்ன சொல்லணும்னா வெளிப்படையா இதத்தை கட் கிளட் பண்ணியிருக்காங்க ஏன் ஒரு வார்த்தையை கட் பண்ணியிருக்காங்க மியூட் பண்ணிருக்காங்க அப்போ வெளிப்படையா ஒரு தலை செய்யப்பட்ட அமைப்பு தலை செய்யப்பட்ட இது வெளிப்பறையாக பேசும்போது நான் ஏவம் சொல்கிறேன் ஆட்சியை வந்து கொஞ்சம் குரூப் இல்லையா அப்ப வெளிப்பறையாக பேசும்போது அந்த அது யாராவது இப்போ தணிக்கை கொடுத்து வீட் பண்ணுவாங்களா சென்சார் கொடுப்பாங்க எதாலையும் பேசக்கூடாது ஏன் வந்து சார் அது சரி அது அது ஸ்டார்ட் பண்ணா ஈரோ தமிழர்களும் வருவாங்க என்ன மீட் வந்து நியாயம்

ஈழத்தை பற்றி பேசுகிறேன் ஈழம் நல்லதுன்னு சொல்கிறேன் ஈழம் மீண்டு வரதுன்னு சொல்றேன் அது ஒரு சாங்ல வந்து ஒரு லிரிக்கா பயன்படுத்துகிறேன் இப்போ பொதுவா ஒரு விஷயம் தான் அது வந்து காங்கிரஸுக்கு அட்டையன்ஸ்டாகவோ இல்ல மோடிக்கு யாகரையோ அந்த மாதிரி எல்லாம் ஈழம் வேகம் வெல்லம் அப்படின்ற ஒரு உருவை வைக்கல இப்போ ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்தை சொல்லும்போது மியூட் பண்றாங்க இதை தலை பண்றாங்கிறது தான் என்ற ஆவணமே இப்போ மியூட் பண்ணுற விஷயம் இல்லை ஒரு சீரியர் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக பிரஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா மியூட்டுக்காக வச்சிருக்கீங்களா இல்ல வந்து ஒரு பிரபலமான அரசியல்வாதியை காட்டுறதுக்காக கட் பண்ணி வச்சிருக்காரு பிரபலமான அரசியல்வாதி மாதிரி இருக்குதுன்றதுனால கட் பண்றாங்க யார் சார் பிரபலமான அரசியல்வாதினா உங்களுக்கு ஆப்போசிட்டா திமுக ஸ்டாலின் மாதிரி பண்ணிருக்கீங்களா இல்ல சார் ரொம்ப அழுத்தம் அழுத்தம் ரெண்டே யார் அழுத்தம் அழுத்தமே குடுக்கலங்க யார் அழுத்தமும் குடுக்கல எனக்கு தணிக்க குழுதான் கொடுக்க மாட்டாங்க அழுத்தமும் குடுக்கலாம் தணிக்க குழு எனக்கு அழுத்தம் கொடுப்பாங்க இத கட் பண்ணா குடுத்துருவாங்க

அப்போ அது இப்போ அப்ளை பண்ணாதது என்ன பிரச்சனை ஏன் சார் அப்ளை பண்ணிட்டு இருந்தேன் சார் அது ஏன் அவங்க தான் சார் சொல்லுவேன் அதுதானே இருக்கீங்க நீங்கள் சொல்ல வரது இப்போ நீங்கள் படத்தை கொஞ்சம் ஒரு ஒன்று மணிநேரம் ரெண்டு மணிநேரம் படத்த வந்து ஃபுல்லாக சென்சார் பண்ணி தனியாக இருந்துச்சு பார்த்தாச்சு ரெண்டு லெட்டர் உங்களுக்கு அதே வந்து அனுப்ப என்ன சார் நான் கேட்டேன்

டிகெட் ஏ ஏ உங்களுக்கு சென்சார் கிடைக்காது இல்ல ஏ வாங்குனோம்னா நம்ம ரிலீஸ் பண்ண முடியும் ஈரத்தை பத்தி ஓடிடினா இல்ல சார் ரிலீஸ் பண்றது பண்ணலாம் யூஏ பண்ணலாம் பத்தி சொல்றீங்க தல ප්‍රවාහ நம்ம அதுல இல்ல சார் ஒரு லாரிக்கு மட்டும் வரோம்

அதுவே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் சார் அட்வொகேட்டா பொதுமக்களாங்கிறது முக்கியம் கிடையாது அறிவு சார்ந்த ஒரு நபர் ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி வரும்போது இது போது மிகப்பெரிய ஒரு இழப்பும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பும் வரும் அந்த கருத்துரிமை கழிக்கும் பெறும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இதுதான் மத்தபடி அட்வொகேட்டா சாதாரண ஆள் அட்வொகேட்டை சாதாரண இப்போ

அப்புறம் எங்கள் டைலாக் வந்தமாதிரி சினிமா சினிமாவை பார்க்க மாட்டாங்க நீ சார் எவ்வளோ சார் கேட்குறது இன்னமும் பேரிட் தான் இப்போ முன்னாடி இருக்கேன் சினிமாவை பாருங்கள் கருத்தை கருத்தால் வாதிடுங்க இது வந்து எல்லாம் எழுத விடுங்கன்னு தான்